அதிமுக பொதுச் செயலாளர் யார் என்ற குழப்பத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் உள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கின் இறுதி விசாரணை ஏப்ரல் இருபத்தி எட்டில் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக உள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தில் அவரை அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிடவில்லை என்ற தகவல் வெளியாகி உள்ளதால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி இல்லையா என்ற கேள்வி அக்கட்சியில் எழுந்துள்ளது. மேலும் தேர்தல் ஆணையம் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக மூத்த நிர்வாகிகள் புகழேந்தி, சூரியமூர்த்தி உள்ளிட்டோருக்கு இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு ஆஜராகி விளக்கம் தர உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தமிழக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் ஆஜராகி விளக்கம் அளித்தார். இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரி திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கில் தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் உள்ள மனுக்கள் மீது எட்டு வாரத்தில் முடிவெடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தரப்பு ஆஜராகி விளக்கம் தர உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சி வி சண்முகம் ஆஜராகி விளக்கம் அளித்தார். தேர்தல் ஆணையத்தின் விசாரணையில் மனுதாரர்கள், எதிர் மனுதாரர்கள் அவர்களுடைய பதில் ஆட்சேபனைகள் இருந்தால் அனைத்தையும் வரும் முப்பதாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. அதற்கு ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் ஆட்சேபனைகள் தெரிவித்த பிறகு இது குறித்து விசாரிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சூரியமூர்த்தியின் மனுவின் மீது விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையத்தில் எதிர்த்தரப்பில் தாக்கல் செய்த பதில் மனுவின் நகல் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு கால அவகாசமும் கூறப்பட்டிருக்கிறது. அதிமுகவில் பிரிவு எதுவும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் அதிமுக செயல்பட்டு வருவதாக தமிழக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் ஆஜராகி விளக்கம் அளித்தார். ஆனால் இது தொடர்பாக தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக உள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தில் அவரை அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிடவில்லை என்பதால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி அக்கட்சியில் பரபரப்பையும் கேள்விக்குறியையும் ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக தேர்தல் ஆணையத்தின் விசாரணையில் மனுதாரர்கள், எதிர் மனுதாரர்கள் அவர்களுடைய பதில் ஆட்சேபனைகள் இருந்தால் அனைத்தையும் வரும் முப்பதாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அதற்கு ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் ஆட்சேபனைகள் தெரிவித்த பிறகு இது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ள நிலையில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் நடைபெறும் விசாரணைக்கு பிறகு அதிமுக இரட்டை இலை சின்னம் எந்த அதிமுக அணிக்கு வழங்கப்படும் என்பதும் அல்லது முடக்கி வைக்கப்படுமா என்பதும் தெரிய வரும். மேலும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் யார் என்பதும் உறுதிப்படுத்தப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. குறிப்பாக மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசுடன் அதிமுக கூட்டணி அமைத்து சுமூகமான உறவு முறையில் உள்ளதால் அதிமுக இரட்டை இலை சின்னம் மற்றும் யார் அதிமுக பொதுச் செயலாளர் என்ற வழக்கின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நேயர்களே, மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.